ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம akbar birbal கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல இன்னொரு கதை பார்ப்போம். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, akbar வந்து birbal வர்றதுக்கு முன்னாடி ஒரு மந்திரியை பார்த்தாராம். அவர் என்ன பண்ணாரு, அவருடைய மகனை மடியில வச்சு கொஞ்சிட்டு இருந்தாராம். அப்போ சொன்னாராம், எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய மகனோ மகளோ பாசமா இருக்கிறத பார்த்தீங்கன்னாக்கா அவங்க உங்களுக்கு ஆசை ரொம்ப அதிகமா இருக்கும், அவங்க மேலதான் ரொம்ப பிரியமா இருப்பாங்க. அதாவது குழலி நீது யாழி நீது தம் மக்கள் மழலை சொல் கேளாதார் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். அதுக்கு பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, திடீர்னு birbal வர ஆரம்பிச்சிட்டாராம். வந்தோடனே birbal சொன்னாராம், அப்படிலாம் கிடையாது, நீங்க வந்து பேசுறது தப்புன்னு சொல்ல மாட்டேன், ஆனா வந்து சரியில்லை அப்படிங்கிறத நானே நிரூபிக்குவேன் அப்படின்னு சொன்னாராம். சரி, அதை எப்படி நிரூபிப்பீங்க அப்படின்னு சொல்லி akbar என்ன சொன்னாராம், அடுத்த நாள் பார்ப்போம் அப்படின்ட்டு போயிட்டாராம். அதுக்கு birbal மறுநாள் காலையில வந்தோடனே என்ன செஞ்சாராம், அரண்மனை பின்னாடி ஒரு குழியை வெட்ட சொன்னாராம். அந்த குழியை வெட்டிட்டு அது உள்ள ஒரு குரங்கும் அதோட குட்டியையும் கொண்டாந்து இறக்கி விட சொன்னாராம். இறக்கி விட்டுட்டு வேலையாட்களை வந்து அதில் தண்ணி நிரப்புங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே என்ன செஞ்சிட்டாங்களாம், அந்த வேலையாட்களும் அந்த குரங்கு குட்டியை உள்ள பள்ளத்துல இறக்கி அதை தண்ணியை ஊத்துனாங்களாம். தண்ணியை ஊத்துனோன்னே அந்த குரங்கு வந்து தன்னோட குட்டியை தண்ணி மேலே வர வர தன்னுடைய இடுப்பு, தோள்பட்டை, அப்புறம் தலையில அப்படின்ற மாதிரி எவ்வளவுதான் போராடி தன்னோட குட்டியை காப்பாற்ற முயற்சி பண்ணிச்சு. ஆனா தண்ணி வந்து அதிகமா வர ஆரம்பிச்சோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா, குரங்கு குட்டிய வேகமா தூக்கி தண்ணியில போட்டுருச்சான். போட்டுட்டு இது என்ன பண்ணிடுச்சு, மேல மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதை தான் கண் கூட birbal சொன்னாராம், அக்பரே நீங்க பாருங்க, தன்னுடைய உயிர் அப்படின்னு வரும் பொழுது யாருமே வந்து அவங்கவுங்கள காப்பாத்திக்கிறதுக்கு மட்டும்தான் இருப்பாங்களே ஒழிய இதுல மகனோ மகளோ அப்படின்ற பாகுபாடு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாராம். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு பாருங்களேன். ஒரு ஆபத்துன்னு வரும் பொழுது அவங்கவுங்களுடைய உயிர் தான் அவங்கவுங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.